அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 30/3/2024 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 17ஆம் தேதி, தேய்பிறை பஞ்சமி திதி இரவு 9:17 வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. அனுஷ நட்சத்திரம் இன்று இரவு 10:03 வரை. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. தடாலடி முடிவுகள் எடுப்பீங்க. தைரியமாக சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு அதிகரிக்கும். சொன்ன சொல்ல நிறைவேற்றி காட்டுவீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்குது. எல்லா வகையிலும் யோகமான பலன்களை எதிர்பார்க்கலாங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, அச்சம் தவிர்ன்னு ஔவையார் சொன்னாங்கங்க. அது மாதிரி தாங்க நீங்களும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு எங்கேயுமே யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாமல் எல்லா வகையிலுமே திறமை காட்டி சவால்களை எதிர்கொண்டு சமாளிக்கும் சக்தி படைத்தவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கொஞ்சமாக சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் நிதானமாக இருக்கணுங்க. நேற்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அலைச்சல் அவஸ்தெல்லாம் இருந்ததுங்க. இன்றைய தினம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லிக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பொதுவாகவே இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. மொபைல் ஃபோனில் பேசிக்கிட்டே நீங்கள் வண்டி ஓட்டுறது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பார்க்கணுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களை பற்றி அதிகமாக எதுவும் இன்னைக்கு பேசிக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். அதை கொஞ்சம் பெருந்தன்மையோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் லாபம் இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுமாராக தாங்க இருக்குது. உத்தியோகத்திலேயும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன வேலை சுமைகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறமா உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, பசியோடு வருபவர்கள், பாதிக்கப்பட்டு வருபவர்களுக்கு உடனடியாக அந்த பசிக்கு உணவு தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. சிலர்லாம் பசியோடு வந்திருப்பாங்க, பாதிக்கப்பட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வேண்டியதை உடனே செய்யாமல் அவங்கள உட்கார வச்சு அறிவுரை சொல்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாதுங்க. இப்போ உடனடியாக அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு தெரிந்து வைத்து கொண்டு அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மனிதாபிமானிகள் நீங்கள் தாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. யோகாதிபதியின் நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே முழுமையாக நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு உங்கள் கைக்கு கிடைக்கும். பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த சில பெரியவங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு உங்கள் வீடு தேடி வருவாங்க. பழைய நண்பர்களோடையும் இன்னைக்கு நீங்கள் மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பங்குதாரர்கள் மட்டும் கொஞ்சம் முணுமுணுப்பாங்க. அவங்கள கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா வகையிலுமே இன்றைய தினத்தில் உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. அதே போல் விஐபிகளும் இன்றைய தினத்தில் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன சலசலப்புகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. நடந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காம நடக்க போகிறத பற்றி யோசிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்களை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு வெளித்தோற்றத்திற்கு சிலர் நல்லவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் நெருங்கி பழகும்போது தான் அவங்களுடைய உள்முகம் நமக்கு தெரிய வருதுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு தோற்றத்தை கண்டு ஒருவரை மதிப்பிடாமல் அவர்களுடைய மனநிலை, குணநிலை, செயல்பாடுகளை வைத்து மதிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டில் இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். வருஷக்கணக்கில் இழுபறியா இருந்து வந்த பேச்சுவார்த்தையில் நடந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. சகோதரங்களும் இன்னைக்கு உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி சகோதரிக்கு திருமண விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல பலன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினம் வியாபாரமும் ரொம்ப அமோகமாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. விஐபிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி விஐபிகளால் ஆதாயம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. தந்தை வழியில சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, தன்னை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார், அல்லாதவர்கள் யார் என்பதனையெல்லாம் நொடிப்பொழுதில் புரிந்து கொள்ளக்கூடிய அசாத்தியமான திறமைக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கும் எப்பொழுதும் உள்ளதை பேசக்கூடியவர்கள், நல்லதை செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் ஆகிய சந்திரன் இன்னைக்கு நீசகதியில தாங்க உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வேலை சுமை இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சின்ன சின்ன டென்ஷனும் இருந்து கொண்டு இருக்குங்க. பழச நினைச்செல்லாம் பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு சோகப்பட்டு இருக்கிறது சரியா வராதுங்க. அதிகாரம் ஆளுமை இருக்கும் பொழுது எத்தனை பேர் நாம பின்னாடி சுத்தின்னு இருந்தாங்க. ஆனா இப்ப பாரு, யாரையுமே காணோம். இதுதான் உலகம். நமக்கு நாம தான் துணையா இருக்க முடியும். பட்டம், பதவி, பணம் இதெல்லாம் சில காலம்தான். ஆனா நம்முடைய மனசு, நம்முடைய தைரியம், நம்முடைய வைராக்கியம், நம்முடைய தன்னம்பிக்கை இதுதான் கடைசி வரைக்கும் நமக்கு வருங்கிறத அதிகமாகவே இன்னைக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க. வியாபாரம் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உத்தியோக வகையிலையும் நல்ல பேர் இருக்குங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதம் வரும். பிள்ளைகளை கொஞ்சம் தட்டி கொடுத்து கொண்டு போக பாருங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் கோபம், சின்ன சின்ன கவலைகள் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் கடந்த காலத்தை நினைத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. Raasi Palan சிறு இடைவேளைக்கு பிறகு தொடரும். Raasi Palan சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. சிம்ம ராசிக்காரர்களே, கற்பனையில் மூழ்காமல் எப்பொழுதுமே இயல்பாக, இயற்கையாக, யதார்த்தமாக பேசக்கூடியவர்கள், யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க.
யாரையாவது பிடிச்சிருந்ததுன்னா அவங்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்காம அள்ளி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கைகளுக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்துல உண்டுங்க. உங்களுடைய ராசியை சுக்கிரன், செவ்வாய், சனின்னு 3 கிரகங்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு திறமைகள் அதிகமாகும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். எதிர்பார்த்த தொகையும் கையில கிடைக்குங்க. ஆனா அதே நேரத்துல உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பலவீனமா உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி யாருக்கிட்ட என்ன சொல்லலாம் அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு சில விஷயங்களை பேசுறது நல்லது. எல்லார்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் சொல்லி கொண்டிருக்க வேண்டாங்க. வண்டி வாகன பழுதன்னை கொஞ்சம் சரி பார்ப்பீங்க. பணவரவும் இன்றைய தினத்துல உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. வியாபார வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாம் சரியாகி வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாம் கிடைக்கும். சொத்து பத்து விவகாரங்களும் இன்றைய தினத்துல நீங்க பேசலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல், டென்ஷன், சோர்வு இருக்கும். அதே நேரத்துல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றி தருங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எல்லோரிடமும் அன்பு காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. யாராவது அடிபட்டு கிடக்குறாங்கன்னா நமக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தும் பார்க்காத மாதிரி போகாம ஓடி போய் உதவக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில கிடைக்கும். பணவரவு இன்றைக்கு நல்லா இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. எதிர்பார்த்ததை விட கூடுதலாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம விஐபிகளும் இன்றைய தினம் வீடு தேடி வருவாங்க. பழைய சொந்த பந்தங்களோட இருந்து வந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அதெல்லாம் கூட சரியாகி இன்னைக்கு வெற்றி உண்டாகுங்க. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குவீங்க. தம்பி தங்கைகள் உங்கள்கிட்ட பாசமா இருப்பாங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு அதிகமான லாபம் எல்லாமே உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கைக்கு வருங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, பொருட்களை எல்லாம் நாம் துல்லியமாக எடை போடுறோம். எந்த பொருள் உண்மையான ஆர்கானிக் பொருள், எது வேற மாதிரி பொருள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மால் கண்டுபிடிக்க முடியுது. ஆனால் அந்த மனுஷங்களை எடை போடுறதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிச்சாரா கடவுள்? அதை எதையுமே கண்டுபிடிக்கவே இல்லையே. எல்லாரும் நல்லவங்க மாதிரி தான் தெரியுறாங்க. ஆனால் போக போக தான் அவங்க எல்லாமே சுயநலமாக இருக்கிறாங்கங்கிற சுயரூபம் நமக்கு தெரிய வருதுன்னு சிலரை நினைத்து சில நேரங்கள் கலங்கி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தனஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. பிரபல யோகாதிபதி நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. தொட்ட காரியங்கள் இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகளையும் கராராக பேசி வசூல் செய்வீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் உங்களுக்கு நெருக்கம் உண்டுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுமாராக தாங்க இருக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடியவங்க நீங்க தாங்க. தப்பு தண்டா யார் செய்தாலும் உடனே தயங்காம தட்டி கேட்கக்கூடிய தைரியசாலிகளும் நீங்க தாங்க. எங்கேயுமே எப்பொழுதுமே உங்களுக்குன்னு ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு அந்த பாதையில் நேராக சென்று கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. எப்போ நடந்த சம்பவத்தெல்லாம் எப்போ போய் நினைச்சு பார்த்துக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்க வேண்டாங்க. அதே மாதிரி வியாபார விஷயத்திலையும் இன்னைக்கு கொஞ்சம் நீங்க நிதானமாக இருக்கணுங்க. அனுஷ நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. எல்லாரும் உங்களை மாதிரி இருந்துட முடியுமா? ஒரு சிலர் அப்படி இப்படிதான் இருப்பாங்க. அதனால அனுசரிச்சு கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் பொறுமை வேணுங்க. ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அதை அக்கறையில சொல்றாங்க, அதுக்காக ஆத்திரப்பட்டு பேசாதீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்குங்க. ஆனால் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் நிதானம் தேவைங்க. இன்றைய தினம் ராசிக்குள் சந்திரன் உட்கார்ந்திருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, மற்றவர்களுக்காக எல்லாவற்றையுமே நீங்க விட்டு கொடுத்துட்டு போவீங்க. ஆனா அதே நேரத்துல உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள், உங்களுடைய லட்சியங்களை யாருக்காகவும் நீங்க மாத்திக்க மாட்டீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க, நெருக்கமா இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க சொன்னாலும் கூட அதெல்லாம் விட்டுருங்க, நான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் தன் பாதையில் சரியாக பயணம் செய்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க அவங்க மூலமா சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. பணவரவும் இன்றைய தினத்துல உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப நாளா ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்ட்டு கையில வச்சுட்டு இருக்காங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா ஒன்று ரெண்டாவது இன்னைக்கு வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து இன்றைய தினம் அவங்க விரும்பிய பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக தாங்க இருக்குதுங்க. ஆனா போட்டிகளை கண்டு சில நேரங்கள்ல நீங்க பயந்து போவதெல்லாம் உண்டுங்க. ஆனாலும் இன்றைய தினம் லாபம் இருக்குது. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்க தான் இன்னைக்கு பொறுமையா இருக்கணும். அவசர முடிவு வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. Raasi Palan சிறு இடைவேளைக்கு பிறகு தொடரும். Raasi Palan சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களே, மனசாட்சிக்கு விரோதமா யார் பேசினாலும் அவங்க கிட்ட மறுபடியும் நீங்க பழக மாட்டீங்க, பேச மாட்டீங்க. அதே மாதிரி எப்பொழுதுமே உண்மையை தான் நீங்க எதிர்பார்ப்பீங்க. நல்லதோ கெட்டதோ இருக்கிறத சொல்லிட்டா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வேற ஏற்பாடு பண்ணலாங்கிற மாதிரி எங்கும் எப்பொழுதும் நல்லவர்களையே நேசிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். பணவரவையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பேச்சில ஒரு கம்பீரம் இருக்கும். ரொம்ப நாளா பேசணும் பழகணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பர்களிடமும் இன்றைய தினம் நீங்க மனம் திறந்து குடும்ப விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வீங்க. அவங்களும் உங்களுடைய குறும்புத்தனங்கள், சின்ன வயசுல நீங்க பண்ண குறும்புத்தனங்கள் அதெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. விலை உயர்ந்த மொபைல் ஃபோன் இதெல்லாம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக தாங்க இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, அடுத்தவங்களுக்கு கொடை பிடிச்சதெல்லாம் போதும், நாம் நம்ம வழியை பார்ப்போம், நம்ம முன்னேற்றத்தை பார்ப்போம், நம்ம குடும்பத்தை பார்ப்போம், சொந்தம் பந்தம் அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் நம்ம ஓடி ஓடி உழைச்சோம், யாருமே நம்மக்கிட்ட உண்மையாக இருக்க மாட்டேங்கிறாங்களேன்னு தன்னைத்தானே நினைத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. சந்திரன் சாதகமாக இருக்கிறதுனால புது தொழில் ஏதாவது தொடங்கலாமா, ஏற்கனவே இருக்கிற துறையில போட்டி அதிகமாக இருக்குது, எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கிற புது திட்டங்கள் இன்னைக்கு மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குங்க. பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வந்து உங்ககிட்ட அன்பா பாசமா பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. ஆனாலும் என்னமோ தெரியல, பேச ஆரம்பிச்சோம்னா சண்டையில போய் முடியுதேங்கிற மாதிரியான சங்கடமும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. ஆனாலும் குடும்பத்தினருடன் இன்றைக்கு வெளியிடங்களுக்கு சென்று சில பொருட்கள்லாம் நீங்க வாங்கிட்டு வருவீங்க. பழைய நண்பர் ஒருவரையும் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் அதெல்லாம் சரியாகி வியாபாரத்திலேயும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டோம்னா நமக்கு மரியாதை இருக்காது அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு கோபதாபங்களை எல்லாம் மனசுக்குள்ளேயே வைத்து கொண்டு வெளியில பார்க்குறவங்களுக்கு சிரிச்ச முகத்தோட இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. வெளிப்படையா எல்லா விஷயங்களையும் நாம பேச ஆரம்பிச்சோம்னா சிலருடைய மனசெல்லாம் புண்படும். அதனால சில விஷயங்களை நாம மனசுக்குள்ளாரே வைத்துக்கொள்வோம் என்று சில விஷயங்களை தேக்கி வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பணப்புழக்கமும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்க ராசியிலேயே சூரியனும் ராகுவும் உட்கார்ந்துருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. சின்ன சின்னதாக வேனல் கட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்ணெரிச்சல், அதே மாதிரி உடம்பு சூட்டால அடி வயிற்றுல வலி வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. குளிர்ந்த உணவுகள் சாப்பிடுங்க. குளிர்ச்சி தரக்கூடிய பழங்கள் சாப்பிடுங்க. வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எதிர்பார்த்த லாபம் தரும். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இன்னைக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.